எக்கில் எப்படி ஸ்வீட் சையத் ஸ்வீட்ஸ் மிட்டாய் எப்படி நேம் வந்தது?
ஆக்சுவலாக வந்து நைன்டீன் செவன்ட்டியில் ஆரம்பித்தது நம்ம ஸ்வீட்டு ஷா. இது இதோடைய ப பயணம் அப்பா தான் அதை ஆரம்பித்தாங்க. சையத் அப்துல் கஃபாரோட பேர். நைன்டீன் செவன்ட்டியில் ஒரு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற குட்டி கிராமத்தில் அப்பா ஆரம்பித்தார் அந்த ஸ்வீட்டை. என்ன சொன்னாக்கா, இது உருதுடைய டிரான்ஸ்லேஷன். இதை வந்து உருதுவில் வந்து அண்டைக்கு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. அண்டைக்கு மிட்டாயோட டிரான்ஸ்லேஷன் தான் முட்டை மிட்டாய். முட்டை மிட்டாய்ன்னு வைக்கும்போது பேரை நிறைய பேர் அதை வந்து ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. மாற்றலாமே அப்படின்னாங்க. இல்லை, இது என்ன ஆக்சுவல் அதுவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேரே கேட்சியாகி ஒரு மக்களுக்கு வந்து முட்டை மிட்டாய்னா என்னன்ற ஒரு ஆர்வத்தோடு வந்து கேட்கும்படியாக ஒரு ஸ்வீட்டு. அப்பா ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் ஃபீல்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. தமிழகத்திலே ஒரு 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 மாவட்டத்தில் ஒரு சின்ன குட்டி கிராமத்தில் ஆரம்பித்த ஒரு ஸ்வீட்டு. இதை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட கிளைகளோடு நாங்கள் வந்து பயணிச்சிட்ருக்கோம். இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, அடுத்து வந்து உங்களுடைய வாடிக்கையாளர்கள் ஆதரவோடு வெளிநாட்டுக்கும் கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் கண்டிப்பாக இருக்கேன்.